முதலில் தலைப்புச் செய்திகள்.
ரணிலுக்கு 40 புள்ளிகள், அநுரவுக்கு 29 புள்ளிகள், கருத்து கணிப்பில் வெளியான தகவல். வெள்ளவத்தை போலீசாரினால் ஷிரான் பாசிக்கின் மகன் அதிரடியாக கைது. ரணிலுடன் இணைய உள்ள மேலும் சில தமிழ் உறுப்பினர்கள். கட்சி தாவும் அரசியலுக்கு முற்றுப்புள்ளி என்கிறார் சஜித். கடவுச்சீட்டு விநியோகத்தில் இன்று முதல் புதிய நடைமுறை. நெருப்புடன் விளையாடும் மேற்கத்திய நாடுகள். அமெரிக்கா உலக போரை தூண்டுவதாக ரஷ்யா குற்றச்சாட்டு.
வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesari யின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் எஸ். லோகேஸ்வரன். ஜனாதிபதி தேர்தல் களம் 2024. தமிழ் தேசிய பரப்பில் உள்ள 2 அல்லது 3 பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் இணையவுள்ளதாக உயர்கல்வி ராஜாங்க அமைச்சர் சுரேன் ராகவன் தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் இதனை தெரிவித்த அவர்,
சில நேரங்களிலே இன்றைக்கு பின்னேரம் கூட நாளைக்கு பின்னேரம் கூட தமிழ் தேசிய உறுப்பினர்கள் இருந்து 2-3 உறுப்பினர்கள் கௌரவ ஜனாதிபதியுடன் கைகோர்க்க வாய்ப்புகள் உண்டு என்று நான் உங்களிடம் சொல்லுகின்றேன். அது இன்றைக்கு பின்னேரம் நாளைக்கு அல்லது நாளைக்கு நடக்கக்கூடும். அப்படி நடந்தென்றால் எனக்கு நன்மையாக இருக்கும். எனவே ஒரு புதிய அரசாங்கத்தின் புதிய ஒரு என்ன தொலைநோக்குள்ள ஒரு அரசாங்கத்துக்கு கீழாக தமிழ் சிங்களம் என்று இல்லாமல் தமிழ் மக்களை உட்கொண்ட ஒரு அரசு உருவாக வேண்டும்.
கட்சித்தாவும் அரசியல் முறையை இல்லாது செய்வதற்கான புதிய சட்டம் தங்களது அரசாங்கத்தில் கொண்டு வரப்படும் என ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். பொத்துவில் பகுதியில் நேற்று இடம்பெற்ற ஐக்கிய மக்கள் கூட்டணியின் 21வது பிரசார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
මේ භයංකාර අර්බුදයට මුහුණ දෙනකොට මේ කරපු පහත් වැඩේට විරුද්ධව
சிலருக்கு பாராளுமன்ற உறுப்புரிமை கிடைக்கப்பெற்றதன் பின்னர் தாய் தந்தையர் மற்றும் அவர்களின் பிறப்பு என்பன மறந்து போய்விடுகின்றன. மக்களின் வாக்குகளினால் தெரிவு செய்யப்பட்ட சிலர் நல்லடக்கமா தகனம் செய்வதா என்கின்ற பிரச்சனையின் போது கோட்டாபாய ராஜபக்சவுக்கு கையை உயர்த்தினார்கள். எனினும் முஸ்லிம் மக்களுடைய கலாசார மற்றும் மார்க்க உரிமைகளை பாதுகாப்பதற்காக ஐக்கிய மக்கள் சக்தி செயற்பட்டது. அதே நேரம் மக்கள் கொடுத்த வரங்களை சிலர் மதுபான சாலை அனுமதி பத்திரங்களுக்காக விற்பனை செய்கின்றார்கள். ஒரு பக்கத்திலிருந்து இன்னொரு பக்கத்திற்கு தாவுகின்ற அரசியலுக்கு ஐக்கிய மக்கள் கூட்டணி அரசாங்கத்தில் முற்றுப்புள்ளி வைக்கப்படும். தங்களது சுயலாபங்களுக்காக கட்சி மாறுகின்ற அரசியலை நிறுத்துவதற்கு தற்போதைய சட்டங்கள் மேலும் வலுப்படுத்தப்படும் எனவும் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார்.
මේ දිස්ත්‍රික්කය සංවර්ධනයෙන් බබලවනවා කියන එක ඔබ සියලු දෙනාටම ප්‍රකාශ කරමින්.
இதேவேளை இனவாதம் என்பது இலங்கையில் உள்ள மற்றொரு அரசியல் செயற்றிட்டமே தவிர மக்களிடம் காணப்படும் விடயமல்ல என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். முஸ்லிம் இளைஞர்களுடன் கொழும்பில் இடம்பெற்ற சந்திப்பொன்றில் கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை தெரிவித்தார்.
ඔක්කොම යහපත් වුණත් වැඩක් නෑ. සියලු දේවල් හොඳ වුණත් වැඩක් නෑ. ඒවා මෙහෙවලා රට දියුණු කිරීමට සමත් වෙන ආණ්ඩුවක් නැත්නම්.
இதுவரை காலமும் நாட்டில் ஒழுங்கான ஒரு அரசாங்கம் உருவாகியிருக்கவில்லை. குடும்ப ஆட்சியொன்றே நாட்டில் காணப்பட்டது. தற்போதைய ஜனாதிபதி ஐக்கிய தேசிய கட்சியில் உள்ள பலரை தமது ஆலோசகர்களாக வைத்துள்ளார். அவர்களிடம் ஆலோசனை பெறும் நிலையில் நாட்டின் ஜனாதிபதி உள்ளாரா என்ற கேள்வி எழுகிறது. ஆலோசகர் என்பவர் ஏதாவது ஒரு விடயத்தில் அதிக திறனையும் அனுபவத்தையும் கொண்டவராக இருக்க வேண்டும். மேலும் சிங்கள இனத்தவர் என்பதற்குள்ளே வன்முறை உள்ளது, தமிழர் என்பதற்குள்ளே வன்முறை உள்ளது. இனவாதம் என்பது தனிநபருக்குள் காணப்படும் விடயமல்ல எனவும் அது அரசியல் செயற்றிட்டம் எனவும் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார்.
මේ රට ඉස්සරහට යන්න ඕනකම තියෙන අපි අතර සමගිය නිර්මාණය කිරීම විතරයි. ඒකට අපි උපරිම මැදිහත් වෙනවා.
இதனிடையே இலங்கையின் உள்நாட்டு போரின் போது மனித உரிமை மீறல்கள் மற்றும் போர்க்குற்றங்கள் தொடர்பாக குற்றம் சாட்டப்பட்ட எவரையும் தண்டிக்க தமது அரசாங்கம் முயலாது என்றும் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். சர்வதேச ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அதற்கு பதிலாக மனித உரிமை மீறல்கள் என கூறப்படும் குற்றங்களை விசாரிப்பதிலும் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தினருக்கு உடன்பாட்டை பெறுவதிலும் கவனம் செலுத்துவதாக அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை வடக்கு கிழக்கு அபிவிருத்தி தொடர்பில் தமிழ் எம்பிக்களுடன் நடத்தப்பட்ட கலந்துரையாடல்கள் குறித்து ஜனாதிபதி இலங்கை ராமானிய மகாபீட மாநாயக்க தேரருக்கு விளக்கமளித்துள்ளார். நாராயண்பெட்டி இலங்கை ராமானிய மகா நிகாயவின் தலைமையகத்திற்கு நேற்று விஜயம் செய்த அவர் அங்கு ராமானிய மகா நிகாயவின் மாநாயக்க தேரர் மகுலேவே விமலநாயக்க தேரரை சந்தித்து ஆசி பெற்றார். அதன் பின்னர் ஜனாதிபதி மகா சங்கத்தினருடன் சிறிது நேரம் கலந்துரையாடியதுடன் நாட்டின் பொருளாதார மீட்சி மற்றும் எதிர்கால திட்டங்கள் குறித்து மகா சங்கத்தினருக்கு தெளிவுபடுத்தினார். அத்துடன் பிரிவினா கல்வி தொடர்பாக எழுந்துள்ள பிரச்சினைகள், புனித பூமி சார்ந்த காணி பிரச்சினைகள் குறித்தும் அவதானம் செலுத்தப்பட்டதுடன் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் அபிவிருத்தி தொடர்பில் தமிழ் எம்பிக்களுடன் நடைபெற்ற கலந்துரையாடல்கள் குறித்தும் ஜனாதிபதி மாநாயக்க தேரருக்கு விளக்கமளித்தார். இதேவேளை தற்போது வரி குறைப்பை மேற்கொள்வது மிக அபாயகரமானது என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். மாவனெல்லை பகுதியில் நேற்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
බදු අය කරන එක නවත්තනවා කියලා. විකල්ප බදු නැත්තම් මොනවද කරන්නේ? එතකොට අපේ ආදායම අඩු වෙනවා.
சிலர் வரி குறைப்பை மேற்கொள்வதாக பிரசாரம் செய்கின்றனர். மாற்று வரிகளின்றி நாட்டை எவ்வாறு முன்னோக்கி கொண்டு செல்ல முடியும்? அவர்கள் பாலத்தை உடைத்துக் கொண்டு பயணிக்குமாறு கூறுகின்றார்கள். பாலத்தை உடைத்துக் கொண்டு பயணித்தால் அனைவரும் ஆற்றில் விழ நேரிடும். தேசிய மக்கள் சக்தியின் விஞ்ஞாபனத்தில் உள்ள திட்டங்களை செயற்படுத்தினால் நாட்டிற்கு சுமார் 200 பில்லியன் ரூபாய் இல்லாது போகும். வரிகளை குறைத்து அதிக சலுகைகளை தருவதாக கூறுபவர்களுக்கு அடிப்படை கணிதம் கூட தெரியாது என்றே கூற வேண்டும் என அவர் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது.
මේ අය බලන්න වැල් පාලම එක පැත්තකින් කපන්න නෙමෙයි, දෙපැත්තෙම කපලා දාන්න.
ஜனாதிபதி தேர்தல் களம் 2024.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை கண்காணிப்பதற்காக ஐரோப்பிய ஒன்றியத்தின் தேர்தல் கண்காணிப்பாளர்களுடனான முதலாவது குழு இலங்கை வந்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. எதிர்வரும் வாரங்களில் ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல் கண்காணிப்பாளர்களுடனான மற்றொரு குழுவும் இலங்கை வரவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் பொதுநலவாய தேர்தல் கண்காணிப்பாளர் குழு ஒன்றும் ஜனாதிபதி தேர்தலை கண்காணிக்கும் பணிகளில் பங்கேற்பதற்காக இலங்கை வந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலை கண்காணிப்பதற்காக இந்த குழுக்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதேவேளை ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களுக்கு போதிய அளவு பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதாக தேர்தல்களுக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் அசங்க கரவிட்ட தெரிவித்துள்ளார். தேர்தலில் போட்டியிடும் 38 வேட்பாளர்களுக்கும் தேவையான பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். போலீசார், முப்படையினர் மற்றும் விசேட அதிரடி படையினர் ஆகியோர் இந்த பாதுகாப்பு கடமையில் அமர்த்தப்பட்டுள்ளதாகவும் ஒவ்வொரு வேட்பாளர்களுக்கும் காணப்படும் ஆபத்துக்கள் குறித்து கண்டறிந்து அதற்கு ஏற்ற வகையில் இந்த பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் எந்த ஒரு வேட்பாளருக்கும் அநீதி இழைக்கப்படாத வகையில் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதாகவும் தேர்தலில் போட்டியிடும் முக்கிய வேட்பாளர்களுக்கு கூடுதல் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதனிடையே குறிப்பிட்ட பகுதிகளில் பொது ஒழுங்கை பேணுவதற்காக அனைத்து ஆயுதப்படை உறுப்பினர்களுக்கும் அழைப்பு விடுக்கும் வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. பொது பாதுகாப்பு கட்டளை சட்டத்தின் கீழ் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் ஆகஸ்ட் 27ஆம் தேதி முதல் அமலுக்கு வரும் வகையில் இந்த வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி இராணுவம், கடற்படை மற்றும் விமானப்படையை சேர்ந்தவர்களுக்கு இந்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. நிர்வாக மாவட்டங்களில் பொது பாதுகாப்பை பேணுவதற்கும் அத்தகைய மாவட்டங்களுக்கு அருகில் உள்ள பிராந்திய நீரை பராமரிப்பதற்கும் போலீஸ் அதிகாரங்களை பயன்படுத்துவதற்கு இராணுவம், கடற்படை மற்றும் விமானப்படைகளை அனுப்புவதற்கு குறித்த வர்த்தமானி வழிவகுக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டில் ஜனாதிபதி தேர்தல் சூடுபிடித்துள்ள நிலையில் சுகாதார கொள்கைகளுக்கான நிறுவனம் தேர்தல் தொடர்பான கருத்து கணிப்பொன்றை நடத்தியுள்ளது. அதில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க ஆகியோருக்கான சாதக நிலை அதிகரித்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. இதற்கமைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கான சாதகமான நிலைமை 40 புள்ளிகள் அதிகரித்துள்ளதாக கருத்து கணிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆகையால் ஜூன் மாதத்தில் ரணில் விக்ரமசிங்கவிற்கான சாதகமான நிலைமை -24 காணப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இதே நேரம் தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கவிற்கான சாதக நிலை ஜூன் மாதத்தில் காணப்பட்டதை விட 29 புள்ளிகள் அதிகரித்துள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் சஜித் பிரேமதாசவிற்கான சாதக நிலையில் சிறிய மாற்றமே ஏற்பட்டுள்ளது என தெரிய வந்துள்ளது. ஜூன் மாதத்தில் -42 காணப்பட்ட சாதக நிலை ஜூலை மாதத்தில் -44 குறைந்துள்ளது. இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் அடுத்த மாதம் 21ஆம் தேதி நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கடவுச்சீட்டுக்கு விண்ணப்பிக்கும் போது முன்கூட்டி நேரம் ஒதுக்கும் முறைமை இன்று முதல் இடைநிறுத்தப்பட உள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் தெரிவித்துள்ளார். இதன்படி இன்று முதல் முதலாவதாக வருபவர்களுக்கு முன்னுரிமை என்ற முறை பின்பற்றப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்வதற்காக பத்திரமுல்லையில் உள்ள குடிவரவு குடியகல்வு திணைக்களத்திற்கு சென்றுள்ள மக்கள் கடந்த சில நாட்களாக பாரிய அசௌகரியங்களை எதிர்நோக்கி வருகின்றனர். உணவு, மலசலக்கூடம் உள்ளிட்ட வசதிகளின்றி நீண்ட நாட்களாக வரிசையில் காத்திருப்பதாக அங்கிருந்த மக்கள் தெரிவித்தனர். இதேவேளை இந்த விடயம் தொடர்பில் முன்னதாக அறிக்கை ஒன்றை விடுத்த குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் கட்டுப்பாட்டாளர் நாயகம் கடவுச்சீட்டு விநியோக நடவடிக்கை தற்போது மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்திருந்தார். புதிய லத்திரனியல் கடவுச்சீட்டை வழங்குவதற்கு அரசாங்கத்தினால் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதுடன் அதற்காக வெளிநாட்டு நிறுவனம் ஒன்றிடம் இருந்து விலை மனு பெறப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். இந்நிலையில் கடவுச்சீட்டு விவகாரம் தொடர்பில் அரசாங்கத்தின் பிரதிநிதி என்ற ரீதியில் மக்களிடம் மன்னிப்பு கோருகின்றேன் என வெளி விவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். இதேவேளை எதிர்வரும் அக்டோபர் 16ஆம் தேதியே கடவுச்சீட்டு புத்தகங்கள் கிடைக்கப்பெறும் என்றும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அடுத்ததாக we round up.
கெரவலப்பிட்டியவில் உள்ள சுபாதனவி ஒருங்கிணைந்த சுழற்சி மின் நிலையத்தின் திறந்த சுழற்சி கட்டத்தை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க திறந்து வைத்துள்ளார். இந்த மின் நிலையமானது முதன்மை எரிபொருளாக இயற்கை திரவ எரிவாயுவை கொண்டு இயங்கும் இலங்கையின் முதலாவது அனல் மின் நிலையமாகும். இந்த மின் நிலையம் 350 மெகாவாட் மின்சாரத்தை உற்பத்தி செய்யக்கூடிய திறனை கொண்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
யாழ்ப்பாணம் ஆவரங்கால் பகுதியில் உள்ள வர்த்தக நிலையம் ஒன்றிலிருந்து சுமார் 40 லட்சம் ரூபாய் பெறுமதியான சட்டவிரோதமான முறையில் இறக்குமதி செய்யப்பட்ட கிருமி நாசினிகள் மீட்கப்பட்டுள்ளன. யாழ் மாவட்டத்தில் சட்டவிரோதமாக இறக்குமதி செய்யப்பட்ட விவசாய ரசாயனம், கலை நாசினிகள், பூச்சி நாசினிகள் விற்பனை அதிகரித்துள்ள நிலையில் மாவட்டம் முழுவதும் விவசாய ரசாயன கட்டுப்பாட்டு பிரிவினர் அதிரடி சோதனை நடத்தி வருகின்றனர். இந்த சோதனை நடவடிக்கையின் போது ஆவரங்கால் பகுதியில் உள்ள வர்த்தக நிலையம் ஒன்று சோதனைக்குட்படுத்தப்பட்டு அங்கிருந்து சுமார் 4 மில்லியன் ரூபாய் பெறுமதியான சட்டவிரோத கலை நாசினிகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. அதன்படி குறித்த வர்த்தக நிலையத்துக்கு சொந்தமான களஞ்சிய சாலையிலிருந்து பெருந்தொகையான கிருமி நாசினிகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. அதனை அடுத்து குறித்த வர்த்தக நிலைய உரிமையாளர் மீது விவசாய திணைக்களத்தினால் வழக்கு தொடர நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. யானைகள் கூட்டம் ஒன்று இருவேறு பிரிவாக பிரிந்து புதிதாக முளைக்கின்ற புல் இனங்களை உண்ணவரும் சம்பவம் அம்பாறையில் பதிவாகியுள்ளது. அம்பாறையின் சம்பாந்துறை ஊடாக காரைத்தீவு, மாவடிப்பள்ளி மற்றும் நிந்தவூர் பகுதிகளை ஊடறுத்து குறித்த யானை கூட்டங்கள் வருகை தந்துள்ளன. இதன்போது குறித்த யானைகள் அங்குள்ள புல்லினங்களை உண்ணுவதுடன் கூட்டத்தில் உள்ள யானை குட்டிகள் விளையாடுவதையும் காண முடிந்ததாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். இந்த காட்சிகளை பார்ப்பதற்காக மாவடிப்பள்ளி பாலம், காரைத்தீவு, நிந்தவூர் மற்றும் சம்மாந்துறை பகுதிகளில் உள்ள பொதுமக்கள் ஒன்று கூடி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. நிலத்தடி நீர் எங்கள் உயிர் நாடி எனும் தொனிப்பொருளில் நிலத்தடி நீர் சார்ந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் கண்காட்சி நல்லூர் ஆலயம் ஒன்றில் உள்ள யாழ் மாநகர சபை தீயணைப்பு படை வளாகத்தில் ஆரம்பமாகியுள்ளது. யாழ் பல்கலைக்கழகத்தின் வடமாகாண நீர் பாதுகாப்பு செயற்திட்டமும் இளைய நீர்த்துறையாளர் வட்டம் ஆகியவற்றின் ஏற்பாட்டில் வடமாகாண நீர்ப்பாசன திணைக்களம், நீர்வள சபை உள்ளிட்ட பல்வேறு நீர் சார்ந்த அரச திணைக்களங்களும் அமைப்புகளும் இணைந்து இந்த கண்காட்சியை ஏற்பாடு செய்துள்ளனர். எதிர்வரும் 4ஆம் தேதி வரை இடம்பெறவுள்ள குறித்த கண்காட்சியில் நீர் சார்ந்த ஆய்வு விவரங்கள், விஞ்ஞான விளக்கங்கள், கலந்துரையாடல்கள், விளையாட்டுக்கள், இளையோர் சிறார்களுக்கான பரிசு போட்டிகள் என பல வகையான நிகழ்வுகளும் இடம்பெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
குற்றம் நடந்தது என்ன?
பிரபல போதைப்பொருள் வியாபாரி ஷிரான் பாசிக்கின் மகன் நதீன் பாசிக் துபாயில் இருந்து திரும்பும் போது கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து வெள்ளவத்தை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கொலை முயற்சி மற்றும் வாகன விபத்தை ஏற்படுத்திவிட்டு தப்பிச் சென்ற குற்றச்சாட்டில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த ஆண்டு பிப்ரவரி 16ஆம் தேதி வெள்ளவத்தையில் போலீசார் மேற்கொண்ட சுற்றி வளைப்பை அடுத்து நதீன் பாசிக் நாட்டை விட்டு தப்பிச் சென்றுள்ளதாக விசேட அதிரடிப்படையினர் தெரிவித்துள்ளனர். அந்த சுற்றி வளைப்பின் போது வெள்ளவத்தையில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் வைத்து கொட்டிகாவத்தை பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் ஒருவரை விசேட அதிரடிப்படையினர் கைது செய்துள்ளனர். எனினும் விசேட அதிரடிப்படை அதிகாரி ஒருவரை தாக்கிவிட்டு நதீன் பாசிக் அங்கிருந்து தப்பிச் சென்றிருந்தார். இந்த சுற்றி வளைப்பின் போது ஹெரோயின் போதைப்பொருள், கையடக்க தொலைபேசி, மடிக்கணினி, வெளிநாட்டு நாணயங்கள், துபாய் நாட்டு அடையாள அட்டை ஆகியவற்றை விசேட அதிரடி படையினர் கைப்பற்றியிருந்தனர். மேலும் சந்தேக நபர் பல்வேறு நபர்களுடன் மேற்கொண்ட பண பரிவர்த்தனைகளை விவரிக்கும் ஆவணங்கள் அடுக்குமாடி குடியிருப்பில் இருந்து கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் நதீன் பாசிக் இலங்கை திரும்பிய நிலையில் இன்று காலை கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து வெள்ளவத்தை போலீசார் கைது செய்துள்ளனர். வவுனியா கனகராயன் குளம் சின்னடம்பன் பிரதேசத்தில் கடந்த 2 நாட்களுக்கு முன்னர் சுவிஸில் இருந்து வருகை தந்த குடும்பஸ்தர் ஒருவர் கொலை செய்யப்பட்ட விவகாரம் தொடர்பில் இருவர் சந்தேகத்தின் பேரில் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஐயனார் கோவிலில் இடம்பெற்ற திருவிழாவின் பின்னர் அங்குள்ள வீடொன்றில் சுவிஸில் இருந்து வருகை தந்தவரும் அவரது உறவினர் ஒருவரும் தங்கியிருந்துள்ளனர். அன்றைய தினம் இரவு குறித்த இருவரும் மதுபோதையில் உறங்கியுள்ளனர். இதன்போது வீட்டிற்குள் நுழைந்த சிலர் மற்ற நபரை வீட்டிற்குள் இருந்து இழுத்து வெளியே விட்டதுடன் சுவிஸில் இருந்து வருகை தந்த நபரை கொலை செய்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சம்பவத்துடன் தொடர்புபட்டதாக சந்தேகிக்கப்படும் கொலை செய்யப்பட்டவருடன் வீட்டில் தங்கியிருந்த நபரும் அண்மையில் சுவிஸில் இருந்து இலங்கைக்கு வருகை தந்து வவுனியா உக்கிலாங்குளத்தில் வசித்து வரும் நபர் ஒருவரையும் போலீசார் கைது செய்துள்ளனர். இதேவேளை அந்த வீட்டில் இருந்த CCTV கேமராவை ரசாயன பகுப்பாய்விற்காக அனுப்பி வைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். முல்லைத்தீவு உடையார்கட்டு குரவில் பகுதியில் ஐஸ் போதைப் பொருளை பயன்படுத்த தயாராக இருந்த இளைஞர்கள் அறுவரை நேற்று கைது செய்துள்ளதாக புதுக்குடியிருப்பு போலீசார் தெரிவித்தனர். புதுக்குடியிருப்பு போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட உடையார்கட்டு குரவில் பகுதியில் உள்ள யாருமற்ற வீடொன்றில் சட்டவிரோத செயற்பாடுகள் இடம்பெற்று வருவதாக புதுக்குடியிருப்பு போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலை அடுத்து திடீர் சுற்றி வளைப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. இதில் உடையார்கட்டு குரவில் பகுதியினை சேர்ந்த நால்வர், புதுக்குடியிருப்பு பகுதியினை சேர்ந்த இருவர் என 17 தொடக்கம் 24 வயதுடைய இளைஞர்கள் அறுவரை புதுக்குடியிருப்பு போலீசார் கைது செய்துள்ளனர். குறித்த இளைஞர்களிடம் இருந்து 7 தொலைபேசிகளும் 17,000 ரூபாய் பணம் என்பவற்றுடன் 7 பொதிகளில் 90 மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருளும் மீட்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் புதுக்குடியிருப்பு போலீசார் மேலதிக சட்ட நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளதாக தெரிவித்துள்ளனர்.
வடமாகாணத்தில் சில தடவைகள் மழை பெய்யக்கூடும் எனவும் மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை ஆகிய மாவட்டங்களிலும் லேசான மழை பெய்யக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. ஊவா மாகாணம் மற்றும் அம்பாறை, மட்டக்களப்பு ஆகிய மாவட்டங்களில் சில இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் அம்பாந்தோட்டை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது 30 முதல் 40 கிலோமீட்டர் வரை பலத்த காற்றும் வீசக்கூடும். இன்று முதல் செப்டம்பர் 6ஆம் தேதி வரை சூரியன் நேரடியாக இலங்கைக்கு அண்மித்த அட்சரேகைகளுக்கு மேலே இருக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதேவேளை இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள். ஜனாதிபதி வேட்பாளர்களிடம் கேளுங்கள். ஜனாதிபதி தேர்தல் விரைவில் நடைபெறவுள்ளது. வேட்பாளர்கள் தெளிவுபடுத்த வேண்டிய பல விடயங்கள் உள்ளன.
தமிழ் பேசும் சமூகங்களுக்கு கரிசனைக்குரிய பல விடயங்கள் உள்ளன. அவை குறித்து உங்களிடம் பல்வேறு கேள்விகள் இருக்கலாம். அவற்றை எங்களுக்கு தெரியப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பெறப்பட்ட அனைத்து கேள்விகளையும் தொகுத்து அவற்றை முறையாக வேட்பாளர்களிடம் முன்வைப்போம். அவர்கள் அளிக்கும் பதில்களை நாம் உங்களுக்கு தெரியப்படுத்துவோம்.
உங்கள் கேள்விகளை 50 சொற்களுக்குள் மட்டுப்படுத்தி askcandidates2024@virakesari.lk எனும் மின்னஞ்சல் முகவரிக்கோ அல்லது 077 6029767 எனும் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கோ அனுப்ப முடியும். அல்லது கடிதம் மூலமாக ஜனாதிபதி வேட்பாளர்களிடம் கேளுங்கள் எனும் தலைப்பிட்டு பிரதம ஆசிரியர் Virakesari, தபால் பெட்டி இலக்கம் 160, கொழும்பு என்ற முகவரிக்கு அனுப்பவும்.
உங்கள் கேள்விகள் மற்றும் பிரச்சனைகளை எதிர்வரும் 31ஆம் தேதிக்கு முன்னர் எங்களுக்கு அனுப்பி வையுங்கள். ரஷ்யாவுக்குள் மேற்கத்தைய நாடுகளின் ஆயுதங்களை பயன்படுத்தி தாக்குதலை முன்னெடுக்க உக்ரைனுக்கு அனுமதி அளித்திருப்பது நெருப்புடன் விளையாடும் செயல் என ரஷ்யா தெரிவித்துள்ளது. அத்துடன் மூன்றாம் உலகப் போர் உருவானால் அது ஐரோப்பாவில் மட்டும் நின்றுவிடாது என்றும் ரஷ்யா அமெரிக்காவை எச்சரித்துள்ளது. ஆகஸ்ட் 6ஆம் தேதி ரஷ்யாவின் குருக்ஸ் பிராந்தியத்தில் உக்ரைன் படைகள் அதிரடியாக நுழைந்து தாக்குதலை முன்னெடுத்தது. தற்போது 100 குடியிருப்பு பகுதிகளை உக்ரைன் அங்கு கைப்பற்றியுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இது இரண்டாம் உலகப் போருக்கு பின்னர் ரஷ்யா எதிர்கொள்ளும் மிகப்பெரிய வெளிநாட்டு தாக்குதல் என்றே கூறப்படுகிறது. ஆனால் மறக்க முடியாத பதிலடி உறுதி என்றே ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் உக்ரைன் போரை மேற்கத்தைய நாடுகளே தூண்டிவிடுவதாக செர்கி லாவ்ரோவ் குற்றம் சாட்டியுள்ளார்.
А они, как дети малые,
மேற்கத்தைய ஆயுதங்களை ரஷ்ய மண்ணில் பயன்படுத்த கோருவது என்பது வினையை விலை கொடுத்து வாங்குவது போன்றது என செர்கி லோவ்ரோ தெரிவித்துள்ளார்.
в той или иной западной стране.
Ukraine மீது போர் தொடுத்ததன் பின்னர் மேற்கத்தைய நாடுகளின் ஈடுபாட்டை புட்டின் கடுமையாக விமர்சித்து வந்துள்ளார். அது மட்டுமின்றி அமெரிக்கா தலைமையிலான நேட்டோ நாடுகளுடன் ஒரு போருக்கு தாம் தயாராக இல்லை என்றும் தெரிவித்திருந்தார். ஆனால் தற்போது மேற்கத்தைய நாடுகள் நெருப்புடன் விளையாடுவதை ரஷ்யா உறுதி செய்துள்ளது என செர்கி லோவரோ தெரிவித்துள்ளதோடு மேலும் மூன்றாம் உலகப் போரை தூண்டும் வேலையை அமெரிக்கா செய்து வருவதாக தெரிவித்துள்ளார். அப்படி ஒரு நிலை ஏற்பட்டால் அது ஐரோப்பாவை மிக மோசமாக பாதிக்கும் என அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஆனால் குருக்ஸ் பிராந்தியத்தில் உக்ரைன் முன்னெடுத்துள்ள திடீர் ஊடுருவல் என்பது அமெரிக்காவின் ஒப்புதலுடன் நடந்தவை அல்ல என்றும் அதில் தங்களுக்கு பங்கில்லை என்றும் அமெரிக்க அதிகாரிகள் தரப்பு தெரிவித்துள்ளது. இதனிடையே ரஷ்யாவின் கூர்ஸ்க் பிராந்தியத்தில் 100 குடியேற்ற பகுதிகளை கைப்பற்றியுள்ளதோடு 594 ரஷ்ய வீரர்களை கைது செய்துள்ளதாக உக்ரைன் தெரிவித்துள்ளது. மேலும் அந்த பிராந்தியத்தில் கடந்த 3 வாரங்களாக மேற்கொள்ளப்பட்டு வரும் நடவடிக்கையில் 594 ரஷ்ய வீரர்களை கைது செய்துள்ளதாகவும் உக்ரைன் ராணுவம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து உக்ரைன் ராணுவ தலைமை தளபதி ஒலெக்சாண்டர் சிர்ஸ்கி வெளியிட்டுள்ள அறிக்கையில், குர்ஸ்க் பிராந்தியத்தில் 100 கிராமங்கள் தற்போது உக்ரைன் படையினரின் கட்டுப்பாட்டிற்குள் வந்துள்ளது. தற்போது அந்த பிராந்தியத்தின் 1294 சதுர கிலோமீட்டர் நிலப்பரப்பு உக்ரைன் வசம் உள்ளது. இந்த ராணுவ நடவடிக்கையின் போது 594 ரஷ்ய வீரர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஈரானின் எந்த ஒரு தாக்குதலிலும் இஸ்ரேலை பாதுகாப்பதில் அமெரிக்கா உறுதியாக உள்ளதாகவும் மேலும் காசா போர் நிறுத்த ஒப்பந்தம் குறித்து நம்பிக்கையுடன் இருப்பதாகவும் வெள்ளை மாளிகையின் தேசிய பாதுகாப்பு செய்தி தொடர்பாளர் ஜோன் கிர்பி தெரிவித்துள்ளார். இஸ்ரேலிய ஊடகம் ஒன்றுக்கு கருத்து வெளியிட்டுள்ள அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
No, there was not an impact on the talks in Cairo.
தாக்குதலுக்கான வாய்ப்புகளை கணிப்பது கடினம். ஆனால் வெள்ளை மாளிகை ஈரானிய அறிக்கைகளை தீவிரமாக கண்காணித்து வருகிறது. மத்திய கிழக்கில் 2 விமான தாங்கி கப்பலுடன் குழுக்களையும் F-22 போர் விமானங்களின் கூடுதல் படைப்பிரிவையும் அமெரிக்கா பராமரிக்கிறது. இஸ்ரேலை பாதுகாக்கவும் பிராந்தியத்தில் உள்ள எங்கள் சொந்த படையினர் மற்றும் தளங்களை பாதுகாக்கவும் நாங்கள் அவற்றை அங்கு நிலைநிறுத்தியுள்ளோம் என்றார். இதேவேளை 10 மாத கால யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கும் மீதமுள்ள 108 இஸ்ரேலிய பணைய கைதிகளை மீட்பதற்கு சாத்தியமான காசா போர் நிறுத்த ஒப்பந்தம் குறித்து அவர் கருத்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் எதிர்வரும் நாட்களில் டோஹாவில் பேச்சுவார்த்தைகள் நடைபெறும் என்று கிர்பி நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் அனியே கொல்லப்பட்டதற்கு ஈரான் கடுமையான பதிலடி கொடுக்க உள்ளதாக தொடர்ந்து அச்சுறுத்தி வருகின்றது.
இதனிடையே ஹிஸ்புல்லா இஸ்ரேல் இடையேயான போர் தீவிரமடைந்து வரும் நிலையில் வெள்ளை மாளிகையின் தேசிய பாதுகாப்பு செய்தி தொடர்பாளர் ஜோன் கிர்பி இதனை தெரிவித்துள்ளார். ஏமனின் ஹவுதி கிளர்ச்சியாளர்களால் கடந்த வாரம் தாக்கப்பட்ட மசகு எண்ணெய் கப்பல் செங்கடலில் தொடர்ந்தும் தீப்பிடித்து எரிவதுடன் அதில் இருந்து எண்ணெய் கசிவு ஏற்பட்டிருக்கலாம் என பென்டகன் தெரிவித்துள்ளது. கடந்த புதன்கிழமை 2 சிறிய படகுகளில் இருந்து நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூடு மற்றும் 3 ஏவுகணை தாக்குதல்களால் கிரேக்கத்திற்கு சொந்தமான குறித்த கப்பல் தீப்பற்றியதுடன் அதன் இயந்திரமும் செயலிழந்தது. அதில் இருந்த 25 பணியாளர்கள் மறுநாள் ஐரோப்பிய போர்க்கப்பலால் பாதுகாப்பாக மீட்கப்பட்டனர். எனினும் அந்த கப்பலை மீட்பதற்கு 2 கப்பல்கள் அனுப்பப்பட்ட போதிலும் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் அவர்களுக்கு அச்சுறுத்தல் விடுத்துள்ளதாக பென்டகனின் பேச்சாளர் மேஜர் ஜெனரல் பேட்ரிக் ரைடர் தெரிவித்துள்ளார்.
And mitigate the vast majority of Houthi attacks.
அந்த எண்ணெய் கப்பலில் 1 மில்லியன் பீப்பாய்கள் மசகு எண்ணெய் உள்ளது. அந்த கப்பலில் இருந்து பாரிய எண்ணெய் கசிவு ஏற்படுமாயின் அது வரலாற்றில் மிகப்பெரிய எண்ணெய் கசிவு சம்பவமாக பதிவாகும் சாத்தியம் உள்ளதாக பென்டகனின் பேச்சாளர் எச்சரித்துள்ளார். பசிபிக் பெருங்கடல் வழியாக கடத்தப்பட்ட 7 தொன் போதைப் பொருளை பறிமுதல் செய்ததாக மெக்சிகோ கடற்படை தெரிவித்துள்ளது. துறைமுக நகரமான மன்சானிலோ அருகே 3 மோட்டார் படகுகளில் கடத்தப்பட்ட போதைப் பொருளை படகில் விரட்டிச் சென்று பிடித்ததாகவும் இது தொடர்பாக 15 பேரை கைது செய்துள்ளதாகவும் மெக்சிகோ கடற்படை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.